spotlight tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். கரூரில் வந்து மிகப்பெரிய அசம்பாவிதம் வந்திருக்கு, நாற்பது பேர் இறந்துருக்காங்க. இதில் வந்து அந்த நிர்வாகிகள் மேலே வந்து கைது பண்ணணும், விஜய் கைது பண்ணணும், அப்படி எதுவும் பண்ணலை. சரி, விஜய் கைது பண்ணால் மிகப்பெரிய பாதிப்பு உண்டாகும் அப்படின்னு காவல்துறை நினைக்கிது. சரி, அதுதான் விஜயை தான் கைது பண்ணல. அதுக்கு முன்னாடி என்ன, போன ஆட்சியில் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு அஞ்சாறு பேர் கொன்னார் கொடநாடு விஷயத்தில், அவரையும் வந்து கைது பண்ணல. சீமான் வந்து பல பெண்களை சீரழிச்சிருக்காரு, அஞ்சாறு புகார் இருக்குது. அவங்களும் வந்து நிறைய வீடியோ போட்டாங்க. தமிழ்நாடு மா மாணவனை சஞ்சி சிரிக்கிற அளவுக்கு என்ன அவர் மேலேயும் நடவடிக்கை இல்லை. அழகாக கேஸை போட்டு என்ன பண்ணால் டெல்லிக்கு அமுச்சு விட்டு இன்றைக்கி வந்து அவர் வெளியே வர ஃப்ரீயாக சுற்றுற அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ வந்து கடந்த ஆட்சியில் வந்து என்னென்னா, பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்தில் வந்து அந்த பொள்ளாச்சி ராமனோட பையன் வந்து சம்மந்தப்பட்டிருக்காரு. அதையும் வந்து ஸ்டாலின் வந்து மே மேலே பேச சொன்னார், நான் கண்டிப்பாக அந்த உண்மையை கண்டறிவேனாரு. அப்புறம் வந்து பொள்ளாச்சி ராமன் பசங்க ரெண்டு பேரும் வந்து வண்டியில் போகக்குள்ள ஒரு பொண்ணு கீழே வந்து தற்கொலை பண்ணிட்டாங்க, அந்த விசாரணை வந்து நான் வந்து கொண்டாடுன்னு சொன்னார். அதையும் வந்து அதுலேயும் மண்ணள்ளி போட்டார் நம்ம சிஎம் வந்த பிறகு காவல்துறை வந்து மண்ணள்ளி போட்டாங்க. இப்படி வந்து நூற்றுக்கணக்கான சம்பவங்களை வந்து இது பண்ணலாம். அப்புறம் வந்து கள்ளக்குறிச்சி விவாதத்தில் வந்து அந்த தாராள பத்து நாள் உள்ள பிடிச்சி போட்டு அவர் வெளில விடலாம். அதையும் பண்ணாமல் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு ஐநூறு பேரை சேர்ந்து கலவரம் பண்ணுற அளவுக்கு விட்டுட்டு அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேரை குற்றவாளியை சேர்த்துட்டு அதில் நூறு இரநூறு பேர் கையால் உடைச்சிட்டு அந்த நூறு அந்த ஆயிரம் பேரை குற்றவாளி ஆக்கிட்டு அது வந்து அந்த வழக்கு இழுத்து பேசிட்டாங்க. அப்புறம் வந்து செந்தில் பாலாஜி உள்ளே போயிட்டு உள்ளே பிடிச்சி போட்டாங்க. அவரை காவல் பண்ணாங்க பண்ணாங்க. அதில் ஒரு ரெண்டாயிரம் பேரை கேஸில் வந்து சார்ஜ் ஷீட் போட்டு அவங்களையும் குற்றவாளி ஆக்கி, யார் பணம் கொடுத்த குற்றவாளி ஆக்கி, யார் தமிழ் தமிழக சிபிசிஐடி அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த கேஸையும் வந்து, அதாவது ரெண்டாயிரம் பேர் எப்படி ஆஜர்படுத்தி எப்படி கோர்ட்டு திருப்பதி, இது வந்து பத்து வருஷம் ஆகுங்கிறாங்க. ஆக அப்படி அந்த கேஸை வந்து தள்ளுபடி, அந்த கேஸ் வந்து ஒரு நூறு வருஷம் இருபது வருஷம் நடத்த மாதிரி பண்ணி பண்ணி விட்டாங்க. இப்படியாக தமிழக அரசு இவ்வளோ திறமையோட செயல்படுறது. இப்போ முதல்வர் ஸ்டாலின் அப்படி அவர் முதல்வராக இருந்தால் கூட இன்றைக்கி வந்து காவல்துறை அதிகாரிகள் தான் வந்து தமிழ்நாட்டை ஆள்றது வந்து புரிஞ்சிக்க முடியுது. இன்றைக்கி நூற்றுக்கணக்கான பேர் கைகால் உடைக்கிறது, ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வந்து சிறையில் வந்து போலி கேஸை போட்டு பண்ணுறது, இப்படியான ஜ ஜரூராக வந்து காவல்துறையோட சட்ட ஒழுங்கு போயிட்டுருக்கு. இந்த இந்த புரட்டாசி மாதம் ஆரம்பிச்சுலேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பல சங்கிகளும் பல இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தமிழ்நாட்டு சட்ட ஒழுங்குக்கு அரோகரா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டு இந்த விஷயங்கள்லாம் வந்து சமூக வலைதளங்கள்ல பரப்புறதை பார்க்க முடியுது. ஆக தமிழக அரசு என்றைக்கு வந்து தனக்காக ஒரு கண்ணியம் இருக்குது, தன்னோட டிபார்ட்மெண்ட்டு பொதுமக்கள் க கண்காணிக்கிறாங்க, மனித உரிமை சங்கம் இருக்குது, நூற்றுக்கணக்கான கேஸ் இருக்குது, உலக அளவில் இதுக்கான அமைப்பு இருக்குது, இதை கண்காணிக்க அரசு எப்படி தான் புரிஞ்சுக்கிட்டு எப்போ தான் நேர்மையாக நடத்தப்படான்னு தெரியல. அதாவது த தமிழக அரசாங்கம் வந்து திமுக அரசாங்கம் எப்படி வந்து மனக்கட்டுத்தனமாக வந்து என்ன வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி அவங்க போகிறாங்களோ அதே மாதிரி தான் என்ன பண்ணிட்டாங்கன்னா அரசு துறை அதிகாரிகள் என்ன பண்ணாங்கன்னா மக்கள்கிட்ட ஒரு பாட்டியமாக வந்தால் கூட விடுறது கிடையாது. அவங்க நூறு அலைய விடுறது, ஒவ்வொரு ரூபாய் ஐநூறு ஆயிரம் காசை கொடுக்குறது, இப்படியான போக்கு தான் போயிட்டுருக்கு. அதே மாதிரி காவல்துறையும் இப்படி நடந்துகிட்ருக்கு. ஆக இதை வந்து தட்டி கேட்கறது யாருங்கிற விஷயத்த ரொம்ப இதாக இருக்குது. நம்ம வந்து சமூக அக்கறையோட இந்த விஷயங்கள்லாம் வந்து ப இது வந்து ப இது பண்ணுறோம். இதுக்கு இளைஞர்கள் தான் முன் வந்து என்ன பண்ணணும், ஒரு கட்சி சார்பாக வெறும் விஜய் விஜய் பக்கம், திமுக பக்கம், ஏடிஎம் ஏடிஎம்கே பக்கம் இப்படியும் போய் ஒண்டி அண்டி பாலா போகாமல் நடுநிலைமையாக விஷயங்களை வந்து இஷ்யூ பேசிஸில் அணுகி நாட்டுக்கு ஒரு சோசியல் அவேர்னஸ் கிரியேட் பண்ணி இந்த விஷயங்களை வந்து முன்னெடுத்து இதுக்கான விஷயங்களை வந்து நல்ல விஷயங்களை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்து அதற்கான அந்த அரசு அதிகாரிகளையும் காவல்துறை அதிகாரிகளையும் அந்த அரசியல்வாதிகளையும் கடிவாளம் போட்டு அவங்க வந்து சாட்டை அடித்து இது மாதிரி சமூக ஊடகங்கள் மூலிமா திருத்தத்துக்கான அல்லது ஒரு ஒரு அவேர்னஸை வந்து, அதாவது தப்பு பண்ணுறது அஞ்சக்கூடிய அளவுக்கு ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுங்கிற விஷயம் கோரிக்கை வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.